எது நம் சமயம் என்ற கேள்விக்கு நால்வர் பெருமக்கள் விடை தந்து விட்டு போயிருக்கிறார்கள். அப்பூதியடிகளுக்கு ஒரு குழந்தை, மூத்த திருநாவுக்கரசு. அந்த குழந்தை விஷப்பாம்பு தீண்டி உயிர் துறக்கப் போகிறது. அந்த நேரத்தில் அந்த குழந்தையை காப்பாற்றுறார் திருநாவுக்கரசு பெருமான். திருமருகலில் ஒரு ஏழை பெண்ணை மீட்டுத் தருகிறார், ஏழை பெண்ணின் கணவனை மீட்டுத் தருகிறார் திருஞான சம்பந்த பெருமான். அவிநாசியில் முதலை உண்ட பாலகனை மீட்டுத் தருகிறார் சுந்தர பெருமான். எது சமயம்? விழிகளில் வழிகிற கண்ணீரை துடைப்பதுதான் உண்மை சமயம், சைவ சமயம் என்பதை நம் அருளாளர் பெருமக்கள் இந்த மண்ணிலே நிகழ்த்தியிருக்கிறார்கள். அதைத்தான் அருமையாய் மதுரை சன்னிதானம் சொன்னார்கள். அன்பே சிவம் என்றார்கள். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பு சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பு சிவமாவது அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று சொல்வார்கள். தொண்டு நெறியே சைவ நெறி, தொண்டு நெறியே சமய நெறி. அதைத்தான் அப்பர் பெருமான் நாமார்க்கும் குடியல்லோம் என்று முழங்கிய அப்பர் பெருமான் காட்டிய தொண்டு நெறி.